ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இல்லம் சங்கீதம் அப்படிங்கிற புதிய பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். மகிழ்ச்சிகரமான திருமண வாழ்க்கைக்கு ஒரு பத்து ரகசியங்கள் தினம் ஒன்றா பார்க்கலாமா? முதல்ல எடுத்துட்டாக்க முதல் நாள் டே ஒன், நம்ம தவிர்க்க வேண்டிய மூணு வார்த்தைகள் என்ன? நம்ம தினப்படி பேச்சில் நம்ம கணவர்கிட்ட பேசும்போது என்னத்தை பண்ணுறோம்? நீ எப்போவுமே இப்படி தான், உன்னால தான், நீ உன்னால தான் இந்த மாதிரி ஆயிடுத்து, உனக்கு எது சொன்னாலும் புரியாது, இப்படி எதை எடுத்தாலுமே நம்ம வந்து நீ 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 அப்படிங்கிறோம். அப்போ அவர் மட்டும்தான் குடும்பமா? நீங்களும் அவரும் சேர்ந்தது தானே குடும்பம், நாமளும் நம்ம கணவரும் சேர்ந்தது தானே குடும்பம். அப்போ என்ன சொல்லணும்? நாம் கொஞ்சம் மாற்றி முயற்சி பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு பேசினாக்க அந்த இல்லம் கொஞ்சம் சந்தோஷமாகாதா? நாளைக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணுறீங்களா? கொஞ்சம் நாம் கொஞ்சம் மாறலாமா அப்படின்னு கேட்கலாமா? All the best.